வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் கால நீட்டிப்பு குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் செய்தியாளர்களை சந்தித்தார். திங்கட்கிழமை மதியம் 2 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டத்தின் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான சரவணன் அவர்கள் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் 2026 பணிகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். செய்தியாளர் சந்திப்பில் மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கையில், திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளிலும் கடந்த 4/11/2025 முதல் வீடு வீடாக சென்று வாக்காளர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் கணக்கெடுப்பு படிவங்களை பூர்த்தி செய்து திரும்ப பெறுவதற்காக கால அவகாசம் தலைமை தேர்தல் அலுவலரின் கடிதத்தின் அடிப்படையில் வருகின்ற 11/12/2025 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கெடுப்பு படிவங்களை வரும் 11/12/2025க்குள் தங்கள் பகுதியின் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் ஒப்படைக்குமாறும், இதுவரை படிவங்களை வழங்காத வாக்காளர்கள் தாங்கள் திரும்ப ஒப்படைக்கும் பட்சத்தில் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் அதனை தவறாமல் பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் 19,26,478, அதாவது 99.59% கணக்கெடுப்பு படிவங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும், அவற்றில் 15,37,131 படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு மீளப்பெறப்பட்டு கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாகவும், எந்த ஒரு வாக்காளரும் விடுபடக்கூடாது என்ற நோக்கத்தில் பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்யப்பட்ட படிவங்களில் உள்ள வருகையின்மை, இடம்பெயர்ந்தோர், இறப்பு மற்றும் கண்டுபிடிக்க இயலாதவை ஆகிய தகவல்களை உறுதிப்படுத்த அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். அனைத்து வாக்காளர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயரை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் கேட்டுக்கொண்டார்.
நம்ம வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கும் சொல்லியிருக்கோம். ஸோ பாகா இது அந்த நேரத்தில் அவங்க வெரிஃபை பண்ணும்போது அந்த வாக்காளர் இல்லாம ஷிஃப்டட் கூட போட்டிருப்பாங்க. இப்போ எந்த வாக்காளர் இன்னைக்கு நான் வந்துட்டேன், வெளியூர் போயிட்டு வந்துட்டோம், வேலை நிமித்தமா போய் வந்துட்டோம்னு கேட்டாலும் அந்த கணக்கெடுப்பு படிவத்தை கட்டாயம் வந்து மறுக்காமல் பெற்று அதை வந்து எடிட் ஆப்ஷன் வந்து இந்திய தேர்தல் ஆணையம் எல்லாருக்குமே அதை வந்து ரொம்ப நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சப்போஸ் ஏதாவது ஒன்று ரெண்டு கணக்கெடுப்பு படிவங்கள் தவறுதலாக ஏற்றப்பட்டிருந்தாலுமே கூட அதை சரி செய்யறதுக்கு எடிட் ஆப்ஷன், ரோல் பேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து இப்போ நம்ம இன்னிலிருந்து நம்ம எல்லா வாக்குச்சாவடி அலுவலர்களுக்கும் நம்ம ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு முடிச்சதுனால நாங்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஸோ கட்டாயம் வந்து அந்த ஃபார்ம்ஸை வந்து வாங்கணும்னு சொல்லியிருக்கோம். சூப்பர் செக், ஏன்னா இப்போ நம்ம சூப்பர் செக் தான் இந்த மீட்டிங்லாம் உங்க மூலியமாவும் சொல்றதும் சரி மற்றவங்களுக்கும் சொல்றது, அந்த ஏஎஸ்டிடிடின்னு சொல்லுவாங்க. So absent, shift, death, double entry, அதாவது இறப்பு, நிரந்தரமாக குடிபெயர்ந்தோர், அந்த அன்ட்ரேசபிள், அவங்களோட முகவரியை வந்து கண்டுபிடிக்க இயலாத வாக்காளர்களுடைய பெயர்கள், அதே போல டபுள் என்ட்ரி. ஸோ இது வந்து ஒரு வழக்கமாகவே வந்து ஒரு நம்பர்ஸ் எப்பயுமே இருக்கும். ஸோ நம்ம தேர்தல் ஆணையம் வந்து இந்த வாக்காளர் சிறப்பு திருத்த பணிகளை சொல்லும் போதுமே சொல்லியிருந்தாங்க, இறந்த வாக்காளர்களை வந்து ரிமூவ் பண்றது இந்த டாஸ்கோட மிகப்பெரிய ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.